மறுபடியும் நீ பிரகாசிப்பாய். ஆமென். நீ மறுபடியும் பிரகாசிக்க போகிறாய். ஒருவேளை நீங்கள் விழுந்து போய் கிடக்கலாம், பாவத்தின் பிடியிலே சிக்கி போய் கிடக்கலாம், ஒரு மிகப்பெரிய சூழ்நிலைகளுக்கு நடுவுல அகப்பட்டு கிடக்கலாம், நீங்கள் அமிழ்ந்து போய் கிடக்கலாம். யார் என்னை விடுதலை செய்ய முடியும்? நான் இன்னொரு வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா? நான் மறுபடியும் எழும்புவானா? மறுபடியும் எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா? இனி அவ்வளவுதானா? எல்லாம் முடிந்து போய்விட்டதா? எல்லாவற்றையும் முடித்துக் கொள்வோமா என்கிற அந்த சூழ்நிலைகளை தாண்டி, அந்த அந்த பிரச்சனைகளை தாண்டி ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மறுபடியும் உன்னை பிரகாசிக்க வைக்க போகிறேன், நீ மறுபடியும் எழும்ப போகிறாய். வசனம் சொல்லுகிறது, மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் நீ சந்தோஷப்படாதே, நான் இருளிலே உட்கார்ந்தால் எனக்கு கர்த்தர் வெளிச்சமாயிருப்பார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு ஆழமான வார்த்தை இதுதான். நீ விழுந்து போய் கிடந்தாலும் உன்னை எழுந்திருத்து நடக்க பண்ண கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். உங்களை மறுபடியும் மறுபடியும் பிரகாசிக்க வைக்க ஆண்டவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம் படி சொல்லுகிறது, மங்கி எரிகிற திரியை அவர் அணைக்காத தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை நீங்க மங்கி எரிந்து கொண்டிருக்கலாம், வெளிச்சம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் சொல்றாரு, நான் அதை அணைக்க மாட்டேன், நீ மறுபடியும் பிரகாசிக்க போகிறாய், நீ மறுபடியும் வாழ போகிறாய், நீ மறுபடியும் தலை நிமிர்ந்து நடக்க போகிறாய். கர்த்தர் அதை செய்ய போகிறார். நீ மறுபடியும் பிரகாசிப்பாய். இதுல மூன்று காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஒன்று, ஏன் நம்மை கர்த்தர் பிரகாசிக்க வைக்க போகிறார்? இரண்டாவதாக, எப்போது கர்த்தர் நம்மை பிரகாசிக்க வைக்க போகிறார்? மூன்றாவதாக, யாருக்கு முன்பாக கர்த்தர் நம்மை பிரகாசிக்க வைக்க போகிறார்? இந்த மூன்று காரியங்களை தான் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம். முதலாவதாக, ஏன் நம்மை கர்த்தர் பிரகாசிக்க வைக்க போகிறார்? வசனம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண வேண்டும். அக்கிரமக்காரர் அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிற ஜனங்கள் பரிசுத்தத்துக்கு நேராய் வர வேண்டும். கர்த்தர் என்னை அதற்காகத்தான் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து வந்ததற்கான நோக்கம் அதுதான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து வைத்து போன மாதிரியை நாம் பின்பற்றுகிறோம். அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வேலை என்ன தெரியுமா? நம்மை போலவே அந்தகாரத்தின் பிடியிலும் இருளின் ஆதிக்கங்களுக்குள்ளும் மூழ்கி கிடக்கிற அநேகரை மறுபடி வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வருவதற்காக கர்த்தர் நம்மை மறுபடியும் பிரகாசிக்க வைக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா.
எப்படி ஒரு மகத்துவமான வார்த்தை பாருங்க. நாம் ஏற்கனவே இருளுக்குள்ளே இருக்கிறோம், பாவத்தின் பிடியில சிக்கி கிடக்கிறோம், பரிசுத்தத்தை இழந்து கிடக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை மறுபடியும் பிரகாசிக்க வைக்க போகிறேன். பாவத்தின் பிடியில தான் இருக்கிறாய், அசிங்கங்களின் நடுவிலே தான் இருக்கிறாய், அநேகரால் மதிக்கப்படாத சூழ்நிலையில் தான் இருக்கிறாய். ஆனாலும் எனக்கு எல்லாம் தெரியும், உன்னை மறுபடியும் நான் என்ன பண்ண போறேன், பிரகாசிக்க வைக்க போகிறேன். ஏன் தெரியுமா? உன்னை போலவே பாவத்திலும் இருளிலும் அகப்பட்டு கிடக்கிற ஜனங்களை விடுதலையாக்கி பரிசுத்தத்துக்கு நேராய், தேவனுக்கு நேராய் வழி நடத்துகிற ஒரு பாத்திரமாய் உன்னை மாற்றுவதற்காக நீ மறுபடியும் பிரகாசிக்க போகிறாய். நான் உன்னை பிரகாசிக்க வைக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு முதல் காரியத்தை நாம் தியானிக்கிறோம். நீங்கள் இருளுக்குள்ளே இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இருளிலே இருந்தாலும் உன்னை பிரகாசிக்க வைக்க போகிறேன். காரணம், இருளிலே இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்குள்ளாக கொண்டு வர உங்களை கர்த்தர் பிரகாசிக்க வைப்பார். இன்றைக்கு தேவன் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நீங்கள் இருளிலே இருந்தாலும் உங்களை மறுபடியும் மறுபடியும் கொண்டு வர விரும்புகிறார். எல்லாம் முடிந்து போய்விட்டது என்கிற சிந்தையை தூக்கி ஓரங்கட்டுங்க. இனிமேதான் கர்த்தர் உங்களை ஆரம்பி ஆரம்பத்துக்குள்ள கொண்டு போகிறார். இனிமேதான் நீங்க ஆரம்பிக்க போறீங்க. உங்களை உங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஐயோ எல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் இருளுக்குள்ள கிடக்கிறேன், எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். வசனம் தெளிவாக சொல்லுகிறது, வசனம் தெளிவாக சொல்லுகிறது, உங்களை மறுபடியும் பிரகாசிக்க வைக்க போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறித்தும் கலங்காதிருங்கள். நீங்கள் இருளிலே இருந்தாலும் உங்களை பிரகாசிக்க வைக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. God bless you.